Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். Acts of the Apostles chapter nine verse twelve. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பது பனிரெண்டு. அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கைகளை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஒரு கதவு அடைப்பட்டால் இன்னொரு கதவை கர்த்தர் திறக்கும் மட்டும் காத்திருங்கள். ஒரு கதவு அடைப்பட்டால் இன்னொரு கதவை கர்த்தர் திறக்கும் மட்டும் காத்திருங்கள். இந்த பகுதியிலே நாம் சவுலை குறித்து வாசிக்கிறோம். பவுலாய் மாறின சவுல் குதிரையிலே செல்லும் பொழுது மத்தியான வேளையிலே அந்த வெளிச்சத்திலே கண்கள் குருடாக்கப்பட்டு இப்பொழுது அவர் ஒரு இடத்தில் தங்கியிருக்கிறார். இப்பொழுது ஒரு இடம் அவருக்கு அடைப்பட்டிருக்கிறது, கண்கள் அடைக்கப்பட்டது. இதுவரைக்கும் தெரிந்த பாதை தான், போன பாதை தான். அந்த பாதை இப்போ ஷட் டவுன் ஆயிருக்கு. இதை செய்தது யாரு? கர்த்தரே. இந்த காலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதாகிலும் ஒரு காரியம், ஒரு வாசல் உங்களுக்கு அடைபட்டிருக்குன்னா அந்த அடைப்பட்ட வாசலை நினச்சி நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. அந்த அடைப்பட்ட வாசல் ஏன் என்று சொல்லி அதையே மறுபடியும் மறுபடியும் பேசி உங்களை ரணப்படுத்தாதீங்க. நான் இப்படி விழுந்தேன், இப்படி என் கண்கள் ஆயிட்டு, என் கண்கள் அடைப்பட்டது, எனக்கு யாரும் இல்லை, இப்படி சொல்லி புலம்பாமல் அடுத்து கர்த்தர் திறக்க போகிற வாசல் எது, அதற்காக நீங்கள் காத்துருங்க. இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற ரேமா அதுதான். Wait for the next door to be opened. அடுத்து திறக்கப்பட போகிற வாசல் எது, அதற்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்க. இப்போ இந்த சவுல் கண்கள் அடைக்கப்பட்டு ஏன் விழுந்த, எப்படி விழுந்த அதை பற்றி யோசிக்கல. அடுத்து என்னை சந்திக்க போகிற நபர் யார், அவர் எனக்கு என்ன சொல்ல போகிறார், ஜெபம் பண்றான். உங்க வாழ்க்கையிலையும் ஏதாகிலும் ஒரு மேஜர் செட்பேக், மிகப்பெரிய இடர்பாடு வருதுன்னா அது வேலையாக இருக்கலாம், குடும்பத்தில் சில காரியங்களாக இருக்கலாம், சில நேரத்தில் ஊழியத்தில் கூட சில இடர்பாடுகள் வரலாம். அந்த நேரத்திலலாம் நம்ம உடனடியாக செய்ய வேண்டியது இந்த சவுலுக்கு சொல்லப்பட்டது போல ஒரு மூன்று நாட்கள் ஃபாஸ்டிங்.
Three days fasting. தேவ சமூகத்தில் நல்லா அப்படியே உங்களை செட்டைகளை தளர விட்டு அமர்ந்துருங்க. உங்களோட ஆவியானவர் பேச ஆரம்பிப்பார். இந்த வாசல் அடைப்பட்டதில்ல, அதை விட்டுரு. அடுத்து நான் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன் பாரு, அதை பாரு. அந்த வாசல் எப்படிப்பட்ட வாசலாக இருக்கும் தெரியுமா? இதுவரை மகிமை இல்லாத, தவறி போன, முடிந்து போன வாசலா இல்லாம அது தேவனுக்கு பிரியமான ஒரு வாசலாய் அது திறக்கும். அந்த திறக்கப்பட போகிற வாசலுக்காய் நீங்க காத்திருக்கணும். அங்கே சவுலுக்கு சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? நீ இருக்கிற இடத்துல ஜெபம் பண்ணிட்டே இரு. வேற ஒன்றும் சவுலுக்கு சொல்லப்படலை. ஆனா ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது கதவு தட்டப்படுற சத்தம் கேட்குது. அதுதான் கர்த்தர் இப்ப திறக்கிற வாசல். கதவு தட்டப்படுற சத்தம் திறந்து பார்த்தா அங்க அனனியான்னு ஒருத்தர் நிற்கிறார். அவர் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும்ன்றதை சொல்லி மூன்று நாட்களாய் கண்கள் அடைப்பட்டு வழி தெரியாமல் திக்கு தெரியாமல் இருந்த பவுலுக்கு ஆலோசனைகள் சொல்லப்பட்டு அடுத்து செய்ய வேண்டிய பிளான், கிராண்ட் பிளான், பவுலினுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை, அது மிகப்பெரிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு யார் உதவி செய்வாங்க, என்ன பண்ணுவாங்க, எல்லா ரோட் மேப்பும் கொடுக்கப்படுது. அந்த பெரிய தரிசனத்தோடு பவுல் எழும்புகிறார். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. வெயிட் பண்ணுங்க, அப்படியே உபவாசத்துல காத்துருங்க, ஊழியரோடு சேர்ந்துருங்க. உங்களுக்கான வார்த்தையை கர்த்தர் கொடுத்துட்டே இருப்பாரு. அடைப்பட்ட வாசல் அல்ல, திறக்கப்பட போற வாசல் தேவனுக்கு பிரியமானது, தேவனால் நியமிக்கப்பட்டது. அந்த பாதை கடினமா இருந்தாலும் நியமித்தது கர்த்தரா இருக்கிறதுனால நீங்க ஜெயமா விடுவீங்க. பவுலுடைய அடுத்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான பாதை தான், டஃப் பாத்து தான். ஆனா அதை நியமித்தார்ல அந்த ஆண்டவர், அவர் பெரியவர். அதனால தான் பவுல் சொல்றாரு, இந்த பாதை ஒரு மகிழ்ச்சியான பாதை, சந்தோஷத்தோட ஜெயத்தோட இந்த பாதையில நான் ஓடுறேன். ஏனென்றால் அடைக்கப்பட்ட வாசல் அல்ல, திறக்கப்பட்ட வாசல். அது தேவனுக்கு பிரியமானது, பிரயோஜனமானது. அதுல கர்த்தர் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவார். ஆகவே இந்த நாளிலும் ஒன்று அடைபட்டிருக்கிறதா கவலைப்படாதீங்க, மற்றொன்று தேவனுக்கு பிரியமானது உங்களுக்காக திறக்கப்படுகிறது. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அடைக்கப்பட்ட வாசலையே பேசி அழுத்து குற்ற உணர்வுக்குள் சென்றிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தடுத்து நிறுத்தின உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ரேமா யாராகிலும் என் வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சு, முன்பகுதியில் இப்படி தவற விட்டேன் அப்படி என்று சொல்லி தங்களை புலம்பி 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 தங்களையே நொந்து கொண்டு, மற்றவர்களை நொந்து கொண்டு யாராகிலும் இந்த காலை வேளையில இருப்பாங்கன்னா, ஆவியானவரே நீர் அவர்களை தட்டி எழுப்பின உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீர் கொடுக்கிற மற்ற ஒரு பாதை, புதிய பாதை, நீர் நியமித்த பாதை, உமக்கு பிரியமான பாதை, அதில் அவங்க மகிழ்ச்சியோட ஓட அவருடைய கரங்களை கர்த்தர் பிடித்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தைரியப்பட்டு உம்மிடத்திலே விசுவாசம் வைத்து அவர்கள் அதிலே ஓட கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் தேவன் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய், திட நம்பிக்கைக்காய், தைரியத்திற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் பொன்னான நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்காய் திறந்திருக்கிற புதிய வாசலுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரித்து முன் செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.